காரா பூந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ கடலை மாவு, நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து நல்லா ஜலிச்சுக்கலாம். இப்போ ஜலிச்ச மாவில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், சோடா உப்பு மூணு சிட்டிகை, உப்பு ரெண்டு டீஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் நான் அரிக்கரண்டிலேயே மாவு ஊற்றி நல்லா முத்து முத்தாக விழுந்தது பாருங்கள், பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே எண்ணெயில் ஒரு கப்பு நிலக்கடலை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அரை கப்பு பொட்டுக்கடலை சேர்த்து வறுத்து எடுத்தாச்சு. ஏழு எட்டு பூண்டு தட்டி சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் வறுத்தெடுத்து இப்போ பொரித்த பூந்தியோட எல்லாத்தையும் நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். காரம் அதிகமாக வேணுன்னா இதுலேயும் நம்ம கொஞ்சமாக தனியாக ஒரு தட்டில் எடுத்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டால் காரா பூந்தி ரெடி.